அடர்த்தியான மற்றும் நீளமான கூந்தல் யாருக்கு தான் பிடிக்காது? ஆனால் pollution, மோசமான வாழ்க்கை முறை, ஊட்டச்சத்து குறைபாடு மற்றும் தவறான உணவு பழக்கங்களால் முடி உதிர்வு, முடி வறட்சி, அடர்த்தி குறைவு என பல பிரச்சனைகள் ஏற்படும். குறிப்பாக குளிர்காலத்தில் ஏற்படும் வறட்சியால் முடி அதிகமாக உதிரும். முடி உதிர்வை கட்டுப்படுத்த கடைகளில் பல வகையான எண்ணெய்கள் மற்றும் ஷாம்பு கிடைக்கிறது. ஆனால் அவை சரியான பலனை நமக்கு தருவதில்லை. இதில் காணப்படும் கெமிக்கல்கள் உங்கள் தலைமுடி பிரச்சனையை அதிகரிக்கும். முடி உதிர்வதை கட்டுப்படுத்தி முடி நீளமாக வளர்க்க விரும்பினால் வீட்டில் இருக்கும் பொருட்களை வைத்து ஹேர் மாஸ்க் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெங்காய ஹேர் மாஸ்க். வெங்காய சாறு 4 ஸ்பூன், தேங்காய் எண்ணெய் 2 ஸ்பூன், எலுமிச்சை சாறு அரை ஸ்பூன், தேன் 1 ஸ்பூன். வெங்காய சாறு ஹேர் மாஸ்க் செய்ய ஒரு வெங்காயத்தை அரைக்கவும், அதன் சாறு எடுக்கவும். இந்த சாற்றில் தேங்காய் எண்ணெய், எலுமிச்சை சாறு, தேன் அனைத்தையும் கலக்கவும். இதை முடி மற்றும் உச்சந்தலையில் தடவி அரை மணி நேரம் ஊற வைக்கவும். அதன் பிறகு லேசான ஷாம்பு கொண்டு தலைமுடியை கழுவவும். இந்த மாஸ்க் முடி வளர்ச்சியை அதிகரித்து முடியை பளபளப்பாக மாற்றுகிறது. லவங்கப்பட்டை மற்றும் தேங்காய் எண்ணெய் ஹேர் மாஸ்க். தேங்காய் எண்ணெய் 4 ஸ்பூன், லவங்கப்பட்டை தூள் 2 ஸ்பூன். லவங்கப்பட்டை மற்றும் தேங்காய் எண்ணெயை கொண்டு ஹேர் மாஸ்க் தயாரிக்க இரண்டையும் கலந்து பேஸ்ட் தயாரிக்கவும். இந்த பேஸ்ட்டை முடியின் வேர்களில் தடவி 1 மணி நேரம் ஊற வைக்கவும். அதன் பிறகு தலைமுடியை வெதுவெதுப்பான நீரில் கழுவவும். இந்த மாஸ்க் உச்சந்தலையில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது மற்றும் முடி வளர்ச்சியை அதிகரிக்கிறது. வாழைப்பழம் மற்றும் தேங்காய் எண்ணெய் ஹேர் மாஸ்க். வாழைப்பழம் 1, தேங்காய் எண்ணெய் 2 ஸ்பூன். வாழைப்பழம் மற்றும் தேங்காய் எண்ணெயை கொண்டு ஹேர் மாஸ்க் செய்ய இரண்டையும் கலந்து பேஸ்ட் தயாரிக்கவும். இந்த பேஸ்ட்டை முடி மற்றும் உச்சந்தலையில் தடவி 20 நிமிடங்கள் ஊற வைக்கவும். அதன் பிறகு லேசான ஷாம்பு கொண்டு தலைமுடியை கழுவவும். potasium நிறைந்த வாழைப்பழம் முடி உடைவதை தடுத்து முடி வளர்ச்சிக்கு உதவுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நம்புகிறேன். இது பிறருக்கும் பயன்பெற இதனை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.